வணக்கம். உங்களை வரவேற்பது tamil vanoli. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கணவனின் சகோதரன். வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். அது ஒரு அழகான ஊர். அந்த ஊர்ல உள்ள ஒரு ஜவுளி கடையில நடேசன்னு ஒருத்தர் வேலை பார்த்தாரு. நடேசனோட மனைவி பேரு மங்கை. இவங்களுக்கு ரெண்டு பசங்க. பெரியவன் பேரு குமார், சின்னவன் பேரு முத்து. அந்த ஜவுளி கடை முதலாளி நல்ல சிவம், ரொம்ப நல்லவரு. அப்பப்ப தேவை ஏற்படும் போதெல்லாம் நடேசன் குடும்பத்துக்கு பண உதவி செய்வாரு. பெரியவன் குமார் நல்லா படிச்சு பாஸ் பண்ணான். நல்ல வேலையும் கிடைச்சது. நடேசனோட பண கஷ்டம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சுது. குமார் வேலைக்கு போனதுல இருந்து தம்பி முத்துவோட படிப்பு செலவ அவன்தான் கவனிச்சுக்கிட்டான். கடன் வாங்கி முத்துவ படிக்க வச்சான். ஆனா முத்து பொறுப்பில்லாம இருந்தான். எப்படியோ பார்டர்ல பாஸ் மார்க் வாங்கினான். அவனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு தனக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு வேலையும் வாங்கி கொடுத்தான். அதுக்கப்புறம் குமார் கல்யாணம் நடந்தது. பொண்ணு பேரு சுமதி. நல்லா படிச்சிருந்தா. வாழ்க்கை நல்லபடியா போச்சு. ஒரு நாள் குமாருக்கு ப்ரமோஷன் கிடைச்சது. கூடவே சென்னைக்கு டிரான்ஸ்பரும் கிடைச்சது. அதனால குமாரும் சுமதியும் சென்னைக்கு போனாங்க. தனி குடுத்தனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. சென்னைக்கு வந்த ஒரு சில மாசத்திலேயே ஊர்ல இருந்து போன் வந்துச்சு. குமாரோட அம்மா மங்கை பேசுனா. முத்துவோட ஆபீஸ்ல ஏதோ பிரச்சனைனும் அதனால அவனுக்கு வேலை போயிடுச்சுன்னும் அதனால முத்து மன வருத்தத்துல இடிஞ்சு போய் உட்கார்ந்திருக்கானும் சொல்லி மங்கை அழுதா. குமார ஊருக்கு வர சொன்னா. அன்னைக்கு குமாருக்கு மீட்டிங் இருந்ததால மறுநாள் வரேன்னு சொன்னான். மறுநாள் காலையில குமாரும் சுமதியும் ஊரு வந்து சேர்ந்தாங்க. முத்து கிட்ட குமார் கேட்டான், முத்து என்னாச்சு? உங்க ஆபீஸ்ல என்ன பிரச்சனை? அந்த கொடுமைய நான் என்னன்னு சொல்றது? எனக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்த பையனுக்கு ப்ரமோஷனு இன்கிரிமெண்ட் எல்லாம் குடுக்கறாங்க. எனக்கு ஏன் தரலைன்னு கேட்டதுக்கு என் மேல அபாண்டமா பழிய போட்டு வேலைய விட்டு அனுப்பிட்டாங்க. அப்படியா? நான் வேணா உங்க முதலாளி கிட்ட பேசவா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாண்ணா. சரி, அடுத்து என்ன பண்றதா பிளான்? நான் வேணா வேற வேலைக்கு ஏற்பாடு பண்ணட்டுமா? வேண்டாண்ணா, என் ஃப்ரெண்டு சொந்தமா மெக்கானிக் கடை ஆரம்பிக்க போறான். நாம கொஞ்சம் பணம் கொடுத்தா போதும், நானும் அந்த கடையில பார்ட்னர் ஆயிருவேன். அப்புறம் யாரும் என்ன வேலைய விட்டு அனுப்ப முடியாது அப்படின்னு முத்து சொன்னதும் குமார் சுமதிய பார்த்தான். சுமதி அமைதியா இருந்தா. முத்து சொல்ற எதையும் அவளால நம்ப முடியல. அதே சமயம் அவளால எதுவும் பேசவும் முடியல. அதனால அமைதியா இருந்தா. குமார் சுமதிய பார்த்ததும் மங்கைக்கு கோபம் அதிகமாச்சு. இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம கேட்டா, என்ன குமார் யோசிக்கிற? முத்துவோட ஐடியா சரிபட்டு வருமானு யோசிக்கிறேன் அப்படின்னு குமார் சொன்னதும் நடேசன் சொன்னாரு, இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நானும் காலம் முழுக்க ஒருத்தர்கிட்ட வேலை பாக்குறேன், நீயும் ஒருத்தர்கிட்ட தான் வேலை பாக்குற. ஆனா உன் தம்பி ஜாதகம் யோக ஜாதகம், அதான் அவனுக்கு சொந்தமா தொழில் ஆரம்பிக்கிற வாய்ப்பு வந்திருக்கு. நீதான்ப்பா அவனை கை தூக்கி விடணும், உன்னதான் நாங்க மலை போல நம்பியிருக்கோம் அப்படின்னு நடேசன் சொன்னதும் மங்கை சொன்னா, ஆமாப்பா, உன் தம்பிக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு. இந்த நேரத்துல போய் இப்படி ஆயிடுச்சு. பொண்ணு வீட்டுக்காரங்க வரும்போது அவனுக்கு வேலை இல்லைன்னா நல்லா இருக்காது. அதான் கவலையா இருக்கு. புரியுதுமா, பாத்துக்கலாம். நீதான் பாத்துக்கணும். நீதான் உன் தம்பிய காப்பாத்தணும். நீ இருக்கிற தைரியத்துலதான் நானும் அப்பாவும் இருக்கோம். நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க கவலைப்படாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மெக்கானிக் கடை வைக்கிறது பத்தியும் அதுக்கு எவ்வளவு செலவு ஆகும்ன்றத பத்தியும் குமாரும் முத்துவும் பேசுனாங்க. அப்புறம் சாப்பிட்டு குமார் எழுந்து அவன் அறைக்குள்ள போனான். பின்னாடியே சுமதியும் போனான். இப்போ நாம அவ்வளவு பணத்துக்கு எங்க போறது? புரியுதுங்க, முத்து வேலை இல்லாம இருக்காரு, நல்ல வரன் வந்திருக்கு, அதனால நாம எப்படியாவது இத ரெடி பண்ணித்தான் ஆகணும். ஆனா அதுக்கு முன்னாடி முத்து சொன்னது உண்மையான்னு நாம தெரிஞ்சுக்கணும். அவரு வேலை பார்த்த ஆபீஸ்ல என்ன நடந்துச்சுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். வேண்டா சுமதி, எனக்கு முத்து மேல நம்பிக்கை இருக்கு. அவன் என்கிட்ட பொய் சொல்ல மாட்டான். அது மட்டும் இல்ல, நாம விசாரிக்கிறது தெரிஞ்சா அவ்வளவுதான், என் மேல நம்பிக்கை இல்லையான்னு கேட்டு முத்து ஆட ஆரம்பிச்சிருவான். அப்புறம் அப்பா அம்மாவை பத்தி நான் சொல்ல வேண்டியதே இல்ல. சரி, அப்போ அவரோட ஃப்ரெண்டு, அதான் மெக்கானிக் கடை வைக்க போற ஃப்ரெண்டையாவது நேர்ல பார்த்து பேசுவோம். அவரை நம்பி பணம் போடலாமா வேண்டாமான்னு பாப்போம். அதத்தான் நானும் யோசிச்சேன். இருந்தாலும் தயங்காதீங்க, நம்ம கிட்ட அவ்வளவு பணம் இல்ல, லோன் வாங்கித்தான் கொடுக்கணும். அதனால உங்க தம்பியோட ஃப்ரெண்டையாவது பத்தி விசாரிப்போம். சரி, அப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் முத்துவ கூட்டிக்கிட்டு அவனோட ஃப்ரெண்ட போய் பார்த்து பேசுனாங்க. பாக்குறதுக்கும் பேசுறதுக்கும் நல்ல ஆள் மாதிரிதான் தெரிஞ்சுது. அப்புறம் தன்னோட பேர்ல லோன் வாங்கி முத்துவுக்கு கொடுத்தான் குமார். முத்து மெக்கானிக் கடை ஆரம்பிச்சான். அதன் பிறகு முத்துவுக்கு கல்யாணம் நடந்தது. பொண்ணு பேரு ரேகா. வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருந்தது. குமார் சுமதிக்கு பெண் குழந்தை பிறந்தது. முத்து ரேகாவுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. முத்துவோட மெக்கானிக் கடைக்காக வாங்கிய லோனை குமார் தான் அடைச்சுக்கிட்டு வரான். அப்போ ஒரு நாள் மறுபடியும் மங்கை கிட்ட இருந்து போன் வந்துச்சு. மெக்கானிக் கடையில பயங்கர பிரச்சனை, கடைய விட்டுட்டு முத்து வந்துட்டான்னு சொல்லி அழுதா. உடனே குமாரும் சுமதியும் குழந்தைய தூக்கிக்கிட்டு ஊருக்கு போனாங்க. முத்து வருத்தப்பட்டான். அவனுக்கு ஆறுதல் சொன்னாங்க. அப்போ ரேகாவோட அண்ணன் மூலமா முத்துவுக்கு வெளிநாட்டுக்கு போற வாய்ப்பு வந்தது. ஆனா அதுக்கு பணம் தேவைப்பட்டது. உடனே நடேசனோட முதலாளி நல்லசிவத்தை பார்த்து குமார் பேசினா. நல்லசிவம் அந்த பணத்தை எந்த தயக்கமும் இல்லாம கொடுத்தாரு. பணத்தை கொடுத்து முத்துவ வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சான். ஒரு வருஷம் ஓடிருச்சு. முத்துவோட படிப்பு செலவுக்கு வாங்கின கடன், மெக்கானிக் கடைக்காக வாங்கிய லோன், வெளிநாட்டுக்கு போறதுக்காக நல்ல சிவத்துக்கிட்ட வாங்கின கடன் எல்லாத்தையும் அடைக்க முடியாம குமார் கஷ்டப்பட்டான். அதனால சுமதி பிள்ளைய அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சா. ஒரு வழியா படிப்பு கடனையும் மெக்கானிக் கடைக்காக வாங்கின லோனையும் அடைச்சு முடிச்சாங்க.
நல்ல சிவத்துக்கிட்ட வாங்கின கடன் மட்டும்தான் இருக்கு. அதையும் கூடிய சீக்கிரத்துல திருப்பி கொடுத்துடலாம்ன்ற நம்பிக்கையோட ரெண்டு பேரும் எந்திரமா ஓடிட்டு இருந்தாங்க. தங்களோட சந்தோஷம், கொண்டாட்டம் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு கடனை அடைக்கிறதுலயே குறிக்கோளா இருந்தாங்க. அவங்களுக்காக அவங்க காசு சேர்த்து வைக்கல, அவங்க பொண்ணுக்காகவும் அவங்க சேர்த்து வைக்கல. முத்துவுக்காக வாங்கின கடனை அடைக்கிறதுலயே பம்பரமா சுத்தி சுத்தி வேலை பார்த்தாங்க. இன்னும் சொல்ல போனா பணத்துக்கு பின்னாடி ஓடி ஓடி அவங்க வாழ்க்கையே அவங்க வாழல. ஒரு வழியா நல்ல சிவத்துக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ரெடி பண்ணாங்க. இந்த நேரத்துலதான் ஒரு நாள் முத்து வெளிநாட்டுல இருந்து வேலைய விட்டுட்டு வந்துட்டான். வெளிநாட்டு கிளைமேட்டு, சாப்பாடு எதுவும் ஒத்து வரல. அதனால முத்து வேலைய விட்டுட்டு வந்துட்டான்னு மங்கை போன் பண்ணி சொன்னா. முத்துவும் சுமதியும் ஊருக்கு போனாங்க. மறுபடியும் சொந்த பிசினஸ்னு முத்து பேச்ச ஆரம்பிச்சான். குமாரும் சுமதியும் பதிலே பேசாம வெளியில வந்தாங்க. குமாருக்கு மனசே சரியில்லை. ரெண்டு பேரும் கோவிலுக்கு போனாங்க. அங்க எதேச்சையா முத்துவோட பழைய முதலாளிய பார்த்தாங்க. அவரை பார்த்து பேசின பிறகுதான் உண்மை தெரிஞ்சுது. ஆபீஸ்ல முத்து கவனக்குறைவா இருந்ததால பெரிய ப்ராஜெக்ட் ஒண்ணு கை நழுவி போயிடுச்சான். அதனால முத்துவ கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு வேலைய தூக்கி போட்டுட்டு வந்திருக்கான்னு. இது தெரிஞ்சதும் குமார் சுமதிய பார்த்தான். அன்னைக்கே முத்து வேலை பார்த்த கம்பெனிக்கு போய் விசாரிக்கலாம்னு சொன்னான். நாம தான் கேக்கல அப்படின்ற குற்ற உணர்ச்சியால தலை குனிஞ்சு நின்னா. அப்புறம் கோவில்ல இருந்து ரெண்டு பேரும் கிளம்பி வந்தாங்க. ரெண்டு பேரும் மனசளவிலையும் சரி உடல் அளவிலையும் சரி சோர்ந்து போயிருந்தாங்க. அதனால வர வழியில இருந்த கடையில ஜூஸ் குடிக்க போனாங்க. அப்போ அங்க முத்துவோட ஃப்ரெண்டு மெக்கானிக் கடைக்காரனை பார்த்தாங்க. அவங்கிட்ட பேசினாங்க. அப்போதான் அடுத்த உண்மை தெரிஞ்சுது. முத்து மெக்கானிக் கடையில பொறுப்பாவே இல்லையாம். அது மட்டும் இல்ல, அவனும் அவன் பொண்டாட்டியும் வாழ்க்கைய அமோகமா வாழ்ந்தாங்களாம். தினமும் ஹோட்டல், பீச்சு, சினிமான்னு ஊர் சுத்திட்டு இருந்தாங்களாம். அதனால சொன்ன நேரத்துக்கு கஸ்டமருக்கு வண்டிய டெலிவரி கொடுக்க முடியலையாம். நிறைய கஸ்டமர் அதனால கைய விட்டு போயிட்டாங்களாம். இந்த கோபத்துலதான் முத்துவ அந்த ஃப்ரெண்டு திட்டியிருக்கான். அதனால கோபத்துல கடைய விட்டுட்டு வந்திருக்கான். இந்த விஷயம் எல்லாம் கேட்டதும் குமாரோட மனம் வெந்து நொந்து போச்சு. ரெண்டு பேரும் அமைதியா வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. வர வழியில நல்லசிவம் வீட்டுக்கு போய் அவர்கிட்ட வாங்கின கடனை கொடுத்தாங்க. அப்போ நல்லசிவம் இன்னொரு விஷயம் சொன்னாரு. உன் தம்பி பத்தின எல்லா உண்மையும் இந்நேரம் உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்த கேள்விப்பட்டதும் உங்க அப்பா கிட்ட இத பத்தி கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், என்ன பண்றது சார், அவன் ஏதோ புரியாம பண்றான், போக போக சரியாயிடுவான். இந்த விஷயம் தெரிஞ்சா சுமதி குமார பணம் கொடுக்க விடமாட்டா. அவ வர வரைக்கும் எங்க குடும்பம் நிம்மதியா இருந்தது. அவ வந்த பிறகுதான் எல்லா பிரச்சனையும். அவதான் என் மகனை ஏமாத்தி எங்க கிட்ட இருந்து பிரிச்சு சென்னைக்கு கூட்டிட்டு போயிட்டா அப்படின்னு சுமதிய பத்தி உங்க அப்பா சொல்ல சொல்ல எனக்கு கோபமும் ஆத்திரமும் வந்துச்சு. என்ன பண்றது, பெரிய மனுஷன், அதான் அமைதியா இருக்கேன். இந்த வருஷத்தோட அவருக்கு பணத்தை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி ரெஸ்ட் எடுக்க சொல்லலாம்னு இருக்கேன். ஆக மொத்தம் எல்லாரும் சேர்ந்துதான் உன்கிட்ட உண்மைய மறைச்சு உன்னை ஏமாத்திருக்காங்க.
அப்படின்னு நல்லசிவம் சொன்னதும் சுமதி கண்கள்ல கண்ணீர் கலங்கி நின்னுச்சு. நல்லசிவத்தை பார்த்து குமார் சொன்னான், சார், உங்களை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். என் அறியாம இருள போக்குன வெளிச்சம் நீங்க. உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். என்னைக்கும் இந்த உதவிய நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுமதிய கூட்டிக்கிட்டு நேரே அவங்க வீட்டுக்கு போனான். யார்கிட்டயும் எதுவும் பேசாம அவங்க ரூம்குள்ள போனாங்க. ரெண்டு பேரும் அமைதியா இருந்தாங்க. குமாரு மனசுல ஆயிரம் எண்ணம் ஓடுச்சு. சுமதி எப்படிப்பட்ட பொண்ணு, இந்நேரம் வரைக்கும் என் அப்பா, அம்மா, தம்பி, ரேகா யார பத்தியும் எந்த குறையும் சொன்னதில்ல. அவளை பத்தி அப்பா இப்படி பேசியிருக்காரே அப்படின்னு நினைக்கும் போதே குமாருக்கு மனசு பாரமா இருந்துச்சு. சுமதிய பார்த்து கேட்டான், சுமதி, முத்து விஷயமா நீ என்ன முடிவு பண்ணிருக்க அப்படின்னு குமார் கேட்டதும் சுமதி அமைதியா அவன பார்த்தா. அந்த பார்வையோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு குமார் சொன்னான், நீ எனக்காகத்தான் வேலைக்கு போன, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த கடனை எல்லாம் அடைச்சோம். மத்தவங்களுக்கு அது புரியலைனா விடு, அத பத்தி நீ கவலைப்படாத. எனக்கு உன்னை பத்தி தெரியும். இது நம்ம வாழ்க்கை, இதுல பேச உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீ வெளிப்படையா சொல்லு. சரி, நீங்க கேக்குறதால நான் சொல்றேன். உங்க தம்பிக்கு பணம் கொடுக்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா அத வச்சு அவரு முன்னேறி இருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா அவர் எல்லா பணத்தையும் வீணடிச்சிட்டாரு. உங்க தம்பிக்கு கொடுத்த பணத்தை எல்லாம் நம்ம பொண்ணு பேர்ல போட்டு வச்சிருந்தா அவ எதிர்காலமாவது நல்லா இருந்திருக்கும். இனி நடந்தத பத்தி பேசி எந்த புண்ணியமும் இல்ல. இனியாவது நாம புத்திசாலித்தனமா நடந்துக்கணும். மறுபடியும் நீங்க ஏமாளி ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுமதி படுத்துட்டா. குமார் ரொம்ப நேரம் யோசிச்சான். அவளோட தம்பியோ அண்ணனோ இல்ல, ஏன் தம்பிக்காக, கணவனின் சகோதரனுக்காக அவ குழந்தைய அம்மா வீட்ல விட்டுட்டு வேலைக்கு போனா. அவ சொன்ன மாதிரி அந்த பணத்தை எல்லாம் நம்ம பொண்ணு பேர்ல போட்டு வச்சிருந்தா அவ எதிர்காலமாவது நல்லா இருந்திருக்கும். அது மட்டும் இல்ல, கடன் வட்டின்னு பணத்துக்கு பின்னாடியே ஓடி ஓடி எங்க வாழ்க்கைய நாங்க வாழல. ஆனா முத்துவும் அவன் பொண்டாட்டியும் வாழ்க்கைய கொண்டாடி இருக்காங்க. நாங்க கஷ்டப்பட அவங்க சந்தோஷமா இருந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் விட ரொம்ப கொடுமையானது, இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சும் அப்பா அம்மா எனக்கு ஆதரவா இல்லாம அவங்களும் முத்துவோட சேர்ந்து என்ன ஏமாத்திருக்காங்க. இதுக்கு நாளைக்கு காலையில நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு நினைச்சபடியே குமார் தூங்கிட்டான். மறுநாள் காலையில, இன்னைக்கு நாம ஊருக்கு கிளம்புறோம். போற வழியில உங்க அம்மா வீட்டுக்கு போய் பாப்பாவை கூட்டிக்கிட்டு நாம சென்னைக்கு போறோம். உன்னோட திங்ஸ் என்னோட திங்ஸ்னு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு அப்படின்னு சுமதி கிட்ட குமார் சொன்னதும் சுமதிக்கு புரிஞ்சு போச்சு. சிரிச்சுக்கிட்டே வேகமா எல்லா பொருளையும் பேக் பண்ணா. குமாரும் சுமதியும் லக்கேஜோட வெளியில வந்தாங்க. நடேசன் கேட்டாரு, என்னப்பா ஊருக்கு கிளம்பிட்டீங்களா? ஆமாப்பா அப்படின்னு குமார் சொன்னதும் மங்கை கேட்டா, ஏன்பா சொல்லவே இல்ல? அவசர வேலைமா அதான் அப்படின்னு குமார் சொன்னதும் முத்து அம்மா மங்கைய பார்த்து கஞ்சாட காட்டுனா. அத குமாரும் சுமதியும் பார்த்தாங்க. ஆனா கண்டுக்காத மாதிரி அமைதியா இருந்தாங்க. மங்கை கேட்டா, குமார், முத்துவோட தொழில் பத்தி?
இப்பதான் அவன் படிப்பு செலவுக்கு வாங்கின கடன், மெக்கானிக் கடைக்கு வாங்கின கடன், வெளிநாடு போறதுக்கு வாங்கின கடன் எல்லாத்தையும் அடைச்சு முடிச்சோம். என் ஒருத்தனால இது அத்தனையும் அடைக்க முடியல. அதனால சுமதியும் வேலைக்கு போனா. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எல்லா கடனையும் அடைச்சு முடிச்சோம். இதுக்கு மேல கடன் வாங்கி அடைக்க எங்க உடம்புலையும் தெம்பில்ல, மனசுலையும் தெம்பில்ல. என்ன குமார் இப்படி சொல்ற? இதெல்லாம் நீயா பேச மாட்ட, யார் சொல்லி கொடுத்து பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். அம்மா போதும் நிறுத்துங்க. முத்து வேலை பார்த்த கம்பெனியோட முதலாளியில இருந்து நல்லசிவம் சாரு வரைக்கும் எல்லாரையும் பார்த்து பேசிட்டு தான் வரோம். உங்களை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இவன் மேலதான் எல்லா தப்பும் இருக்குன்னு தெரிஞ்சும் அவனோட சேர்ந்து நீங்களும் என்ன ஏமாத்திருக்கீங்க. நானும் என் பொண்டாட்டியும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து கடனை அடைச்சிருக்கோம். இனிமே என்னால இவனுக்கு அஞ்சு பைசா கூட கொடுக்க முடியாது. இனி அவன் வாழ்க்கைய அவன்தான் பாத்துக்கணும் அப்படின்னு குமார் சொன்னதும் மங்கை கத்தி அழுது புலம்புனா. இதெல்லாம் நீயா பேச மாட்ட, உன் பொண்டாட்டி உன்னை மாத்திட்டா, எங்க கிட்ட இருந்து உன்னை பிரிச்சுட்டா, அவ நல்லாவே இருக்க மாட்டா அப்படின்னு மங்கை சுமதிக்கு சாபம் கொடுத்ததும் குமார் சொன்னான். அவ கூட பிறந்தவங்களுக்காகவோ அவங்க வீட்டு ஆட்களுக்காகவோ இந்நேர வரைக்கும் அவ ஒரு ரூபா கூட என்கிட்ட கேட்டதில்ல. என் தம்பிக்காக அவளும் சேர்ந்து கஷ்டப்பட்டா, எனக்காக நீயும் கஷ்டப்படுறேன்னு சொன்னதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா? உங்க தம்பி உங்களுக்கு பிள்ளை மாதிரினா எனக்கும் அவர் மகன்தானே, கணவனின் சகோதரன், கொழுந்தன், இந்த மாதிரி அந்த உறவுக்கு ஆயிரம் பேர் இருக்கலாம். ஆனா ஒரு அன்னிக்கு அவர்தான் மூத்த மகன். நம்ம பிள்ளைக்கு நாம செய்யாம வேற யாரு செய்வாங்கன்னு கேட்டா. முத்து ஒவ்வொரு தரமும் பணம் கேட்கும் போதெல்லாம் அது சரியா தப்பான்னு அவ விசாரிக்க சொன்னது அவன் நல்லதுக்காகத்தானே தவிர எங்க நல்லதுக்காக இல்ல. அவளை போய் தப்பா பேசுறீங்களே அப்படின்னு கேட்டுட்டு லக்கேஜ எடுத்துக்கிட்டு சுமதியோட கைய பிடிச்சுக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினான் குமார். இனி அவனோட வாழ்க்கையிலையும் சரி அவனோட மனசுலயும் சரி அவங்களுக்கு இடமே கிடையாது. குப்பைய தூக்கி சுமந்தா நாம தான் அழுக்காவோம். அதை தூக்கி குப்பை தொட்டில போட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்படித்தான் சில உறவுகளும். கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.